பாஜகவிற்கு ஆதரவு அளிக்கவில்லை என்றால் அவர்கள் மீது வருமான வரித்துறை அமலாக்கத்துறையை ஏவி விடுவதாக திமுக எம்பி கனிமொழி குற்றம் சாட்டியுள்ளார். தூத்துக்குடியில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை mahayudham மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
தமிழகம் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி இயக்கங்களுக்கும் ஆதரவு தெரிவிப்பதற்காக அம்மையார் பான் பார்வதி சி சண்முகசாமி அவர்கள் இன்று அவர்களுடைய கூட்டமைப்பின் சார்பிலே எங்க திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் நம்முடைய கூட்டணிக்கும் அவர்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவிக்கிறோம்.
அமலாக்கப்பிரிவு ரைடு. என்ன தம்பி? இன்னைக்கு மத்திய அரசு வந்து அமலாக்கப்பிரிவு ரைடு பல்வேறு இடங்கள்ல நடக்கு. முன்னாள் அமைச்சர் வீட்லயும் நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி உங்க
இல்லைங்க, அவங்களுக்கு தொடர்ந்து வந்து இதுதான் வந்து பாஜகவுடைய ஆட்சியின் பாணியாக இருந்திருக்கிறது. அவர்களோடு இல்லாதவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது இன்கம் டேக்ஸ், சிபிஐ, இடி இவற்றை தொடர்ந்து அவர்கள் ப பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இதே யார் மீது ரெய்ட் நடக்கிறதோ, யார் மீது குற்றம் சுமத்தப்படுகிறதோ அவர்கள் பாஜகவில் இணைந்தால் அந்த பா பெரிய பாஜக வாஷிங் மெஷின்ல போட்டு அவங்கள சுத்தமாக கழுவி துடைத்து வெளியே எறிந்து விடுவார்கள். இதுதான் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிதர்சனம்.
மேடம், தொடர்ந்து தமிழகம் வரும்போதெல்லாம் மூன்றாவது முறையா நாங்க தான் வரப்போறோங்கிறது பிரதமர் தொடர்ந்து தமிழகம் வரும்போது மேடைகள்ல பேசிட்டு வர்றாரு. அதை பத்தி உங்க கருத்து?
இல்லைங்க, த தொடர்ந்து தமிழகம் வருகிறார் என்று சொல்லும் பொழுதே அவங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கிறது அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. சென்னையிலே வரலாறு காணாத வெள்ளம் பாதிப்பு, அதே போல தூத்துக்குடி, திருநெல்வேலி எல்லாம் இதுவரை நாம் சந்தித்தே இல்ல, நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு வெள்ளம் பாதிப்பு, மக்கள் வந்து அவ்வளவு அவதிக்குள்ளானார்கள், வீடை இழந்தார்கள், தன் வயல், ஆடு மாடுகள் எல்லாமே வெள்ளத்துல அடிச்சுட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை நாம் சந்தித்தோம். அப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டிற்கு வராத பிரதமர் தேர்தல் ஜுரம் வந்துவிட்டவுடன் அடிக்கடி வருகிறார். அதனால யாருக்கு வந்து மறுபடியும் தான் ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை என்ற பயம் இருக்கிறதோ அவர்கள் தான் அடிக்கடி வந்து கொண்டிருக்கிறார்கள்.